ஆனால் லைசன்ஸ் எவன் கொடுத்தான்?
டோரை சாத்திட்டு போகிறோம். சாத்திட்டு போனால் எனக்கு என்ன, ஏன் விட்டு வண்டியா நானா செலவு.
ஆனால் பையனை விட்ட மாட்டேன். 2 நாள் அவனுக்கு ரிவீட் அடிக்கிறேன் பாருங்க. அப்போ நான் அப்படியே விட்டேன்னு வச்சிங்களா, அப்புறம் நம்ம வாயில அடிப்பாங்க.
எனக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் பிரச்சனை நிறையா இருக்கும்.
வணக்கம் 3venthar, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கார் வந்து பஞ்சர் ஆகி கிட்டத்தட்ட 3 மாதமாக லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். நானும் பஞ்சர் ஓட்ட போகலாம் போகலான்ட்டு இருக்கேன், போகவே மாட்டேங்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப இறங்கி போயிட்டு நான் கவனிக்கவே இல்லை. பஞ்சர் ஓட்ட வந்து ஓனர்கிட்ட வந்து காசு வாங்கலை. ஆனால் போயிட்டு காற்று மட்டும் பிடிச்சிட்டு வந்துடும். காற்று வந்து ஃப்ரீயாக பிடிச்சி கொடுப்பாங்க. காற்றை மட்டும் பிடிச்சி கொடுத்துட்டு காய்கறி கடைக்கு போவோம். மேடம் ஜாமான் வாங்க மெசேஜ் போட்டிருக்காங்க. வாங்க போயிட்டு காற்றை மட்டும் பிடிச்சிட்டு வந்துடும். லைட்டு ரொம்ப நாளாக எரிஞ்சிட்டு இருக்குங்க. நான் சரி T+ தானே, அது ஒன்றும் பண்ணாது. நமக்கு வந்து டீப்னா தான் பயம். T+ங்கும் போது மைன்யூட்டாக தான் ஏறும். அதனால் நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. நான் லைட்டை காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப நாளாகவே பஞ்சருங்க. சரி T+ தானே ஒன்றும் பண்ணாதுன்ட்டு நான் அப்படியே ஒட்டிக்கிட்டே தான் இருக்கேங்க. பாருங்க, அந்த லைட்டு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்லங்க, அங்கேயே நம்ம காற்று பிடிச்சிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு கேரேஜ் இருக்காங்க பாருங்கள். வேறு காற்று மட்டும் பிடிக்க சொல்லும். காசுலாம் கிடையாது, ஃப்ரீ தான் வண்டி. ஏருக்கெல்லாம் ஃப்ரீ தான் வண்டி, பிரச்சனை இல்லை. வாங்க ஃப்ரீவாக ஏர் பிடிக்க சொல்லும். பாருங்க வண்டியில் எந்த அளவுக்கு காற்று கீழே ரொம்ப பாருங்கள் கம்மியாக கிடக்கு பாருங்கள். பேக்கவியில் பாருங்கள் எவ்வளோ மட்டமாக இருக்குன்னுட்டு. பட் ஆனால் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பாருங்க கையில் வச்சு அமுக்குனா ஜம்முன்னு அமுக்குது டயருங்க பாருங்க, நல்லா அமுக்குது. வாங்க சிவப்பு கலர் வண்டி இதில் போகாதுன்னா இந்த வண்டிலாம் எதுக்கு டிரைவரு? எனக்கு ஒன்றுமே புரியல. லேடிஸு சிரிப்பாக வருது அப்படியே எனக்கு. அதில் வண்டி போகாதுன்னா எனக்கு புரியல. அவ்வளோ கேப்பு இருக்குது, அதில் வண்டி போகாது. வண்டி நவுத்து சொல்கிறேங்க, டென்ஷன் ஆகிக்கிறாங்க காலையிலே. அவ்வளோ கேப்பு இருக்குது, அந்த கேப்பில் வண்டி போகுதுன்னா அது லேடிஸு அவன் புருஷனும் அதில் உட்காந்துருக்காரு பேருக்கு நவுத்த சொல்கிறாங்க. பக்கத்தில் ஒரு அரபிக்கிட்ட இதில் வண்டி போகாதுன்னு கேட்குறேன். அவர் கண்ணை காட்டிட்டு இப்போ போ அப்படின்ட்டு அவர் கரெக்டாக சொல்கிறாரு, போ போ அப்படின்ட்டு. பைத்தியமாக காட்டுறாங்க. அவ்வளோ கேப் இருக்குங்க, அப்புறம் அவ்வளோ கேப்பில் வண்டி போகுதுன்னா லைசன்ஸ் எவன் கொடுத்தான்? டென்ஷன் ஆகுதுங்க காலையிலே அப்படியே. இப்போ என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஸ்டெப்னிலையும் இப்போ காற்று கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு டேஷ்போர்டில் லைட்டு வருது. அதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம வந்து வண்டி பஞ்சர் இல்லை, ஃப்ரெண்டு வீலு பேக் இல்லை பஞ்சராக இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்தோம்னா எல்லா காற்றையும் பிடிச்சி பார்ப்பாங்க. பிடிச்சிட்டு லாஸ்ட்லேயும் லைட்டு எரிஞ்சுதுன்னா அந்த பாருங்க இவங்க வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஸ்டெப்னி எரியுது, பட்டு ஸ்டெப்னியில் பஞ்சராக இருக்குது. காற்று பிடிச்சிட்டா லைட்டு இன்னும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அது பஞ்சருங்க. அது பஞ்சர் ஓட்டினா தாங்க லைட்டு போகும். ஸ்க்ரூ இருக்குது, நான் என் கண்ணுக்கு தெரியுது, பார்க்க முடியுது. ஆனால் பட்டு அரபிக்கிட்டேன்னா நான் சொல்லலை பஞ்சருன்ட்டு. அடுத்த வாரம் எப்படி நான் வண்டி ஆயில் மாற்ற வருவேன், அப்போ சேர்த்து ஒரு எதிரியாக பஞ்சர் ஒட்டிக்கிட்டு ஆயிலெலாம் மாற்றிக்கலான்ட்டு இருக்கேன். வாங்க கடைக்கு போவோம், பார்த்துப்போம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடைக்கு வந்திருக்கோம். சாமானை வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோம்? க்ரீன் பெப்பர், ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் அசீஸ் பென்ட்டு. வாங்க எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம். டீ கடைக்கு வந்தாச்சு. ஒரு டீயை குடிச்சிட்டு போயிட்டு இதுக்கப்புறம் வேலை இருக்காது நமக்கு வந்து. நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பாடு இப்போ இன்றைக்கி போயிட்டு சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வந்திருக்கானே, ஏதாச்சும் முட்டை வர சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டை போடும். கரெக்டாக ஸ்கூல் போகும்போது கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே,
ஓனரோட தங்கச்சி வீட்டுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை போவோம்லங்க, நாளான்னைக்கு. அதுக்கு தாங்க ஓனர் வந்து ஒரு தங்கச்சிக்கு 2 செடி எடுத்து வைக்க சொன்னார். அதான் 2 செடி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அதுலேருந்து அப்பா அம்மாட்டேருந்து பிரிச்சுட்டேன் 2 குழந்தைய.
மணி வந்து 11:50 ஆகிட்டு குளிச்சுட்டு கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் சாப்பாடு அந்த சாப்பாடு சாப்பிட மாட்டேன். இப்போ ஹவுஸ்மேட்டை அழைச்சிக்கிட்டு 2 பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு திரும்பி மேடத்தை அழைக்க போகும்போது கண்டினியூ பண்ண.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். மணி வந்து இப்போ 1:50 ஆகுது. இப்போ என்ன ஒரு காமெடின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், 2 பொண்ணையும் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். நேற்று நம்ம பையனை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போனோம்ல, திரும்பி அவன் சாயந்தரம் வரும்போது அந்த மண்டையில் போடுற அந்த தோப்பா வந்து என்ன பண்ணிட்டான், உட்கார முன்னாடி உட்கார சீட்லேயே போட்டு போயிட்டா. நான் எடுத்தே கொடுக்கல, அப்படியே தான் கிடந்துச்சு. இப்போ இந்த சின்ன பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, பாட்டுவழி படிக்கிற பொண்ணு, முன்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டு பாஸ்தா சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததில்ல. வீட்டுக்கு வந்து நிப்பாட்டினோடனே இறங்கி போனதில்ல, சீட்டில் இருந்தது அது அப்படியே கீழே விழுந்துட்டாது. அது திரும்பி எடுத்து சீட்லேயே வச்சதில்ல. நான் சொன்னதுக்கு ஒன்னு தான் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் எடுத்துகிட்டு போக முடியும்னுச்சு. ஒரு அதட்ட தாங்க அதட்டின, எடுத்துக்கிட்டு அழுதுட்டு உள்ளே ஓடி போயிட்டு அவங்க அக்காவும் ஹவுஸ் மேட்டு சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. ஓகே, மேடம் ஃபோன் அடிக்கிறாங்க, எதுக்குன்னு தெரில, முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
மேடத்தோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. பட் ஆனால் இங்கே வந்துட்டு மேடத்துக்கு மிஸ்டு கால் கொடுத்துட்டேன். அதுக்குள்ளே எதுக்கு வரும்போதே ஃபோன் அடித்தாங்கன்னு தெரில. இங்கே வந்துட்டு மிஸ்டு கால் கொடுத்தேன், வந்துட்டு 5 நிமிஷம் ஆகிட்டு இன்னும் வரல. ஓகே, அது என்னத்துக்குன்னு தெரில. வாங்க மத்தியானம் சாப்பாட்டில் போய் கண்டினியூ பண்ணுறேன். ஸ்கூல் வட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன சாப்பாடு பார்த்துருமா?
இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா மக்ரோனி சிக்கனு, பேர் தெரியலங்க, சிக்கனு அப்புறம் மக்ரோனி எல்லாம் சேர்ந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சீஸ், அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது ஐயோ சாப்பிட முடியாது, திகட்டுற மாதிரி இருக்குது, அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது ஃபுல்லாக சீஸு. இன்றைக்கி நம்ம வந்து எப்படி சாப்பிட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சைனீஸ் ஸ்பூனாக தான் சாப்பிட போகிறோம். வாங்க டேஸ்ட்டு பார்த்துருமா?
டேஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிக்கன் சாப்பிடலாம். இப்போ சிக்கன் சாப்பிட்றோம்.
நல்லாயிருக்கு. பட் இவங்க வந்து இது சீஸ் வந்து அதிகமாக போடுறாங்கங்க. அது ஒன்று தான் இவங்ககிட்ட பிரச்சனையே. பிரச்சனை நம்ம லெமனை ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதான். ஓகே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பையன் நேற்று மாரி இன்றைக்கி 3:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். மேடம் வரும்போதே சொல்லிட்டாங்க 3:30 மணிக்கு நான் ஸ்கூலுக்கு போன்ட்டு. ஸ்கூல் போகும்போது கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனை அழைச்சி கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டு வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மேடை இறக்கி விடும்போது 3:30 மணிக்கு தான் ஸ்கூலுன்னு சொல்லிட்டாங்க. இவன் 3:15க்கு தான் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. சரி சீக்கிரமாக போகிறான் போயிருக்கா அப்படின்ட்டு நானும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வெளில வந்து நிற்கிறேன். 3:30க்கு தாங்க வரான். அவன்கிட்ட கேட்டால் எதுக்குடா அப்புறம் 3:30க்கு வர வேண்டியது, எதுக்குடா 3:15க்கு ஃபோன் அடிச்சேன்னு கேட்டதுக்கு பதிலே சொல்லலை. கொண்டு அந்த ஸ்கூலில் இறக்கி விட்றான். வேகமாக டோரை சாத்திட்டு போகிறான். சாத்திட்டு போனால் எனக்கு என்ன, என் வீட்டு வண்டியா நானாக செலவு பண்ண போகிறேன்? வாங்கப்பா, உன்னோட அப்பா தான் செலவு பண்ண போகிறாரு. ஏங்க அதான் சின்ன வயசு ஆர்வ கோளாறு அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? உங்களுக்கு எனக்கு பிடிக்காத ஆளே இந்த வீட்டில் வந்து இவங்க மட்டும்தாங்க. எங்கள் வீட்டில் அரபி மேடம் பசங்க எல்லாருமே எல்லாமே தங்க ஆள். இவன் ஒண்டி தான் இந்த
ஆர்வ கோளாறும்பாங்களா, வயசு இல்லை வயசு அப்படி தான் இருக்கும். சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறையா போட்டிருப்பாங்க. நான் வந்து இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு மட்டும் தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே தவிர வேறு எதுவுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே என்னால் அவ்வளோ தான் கவர் பண்ண முடியும். அதே நான் வந்து வேகமாக பேசினால தான் அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் கவர் பண்ணி என்னால் பேச முடியுமே. எனக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் பிரச்சனை நிறையா இருக்கும், கடுப்பாகும். பட் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ என்னால் சொல்ல முடியாது. லாங் வீடியோங்கும் போதே நம்மளால ஒரு விஷயம் வந்து நம்மளால சொல்ல முடியும். வாங்க டீ கடைக்கு போவோம். ஒரு டீயை குடிச்சிட்டு இருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் பையனை விட்ட மாட்டேன். 2 நாள் அவனுக்கு ரிவீட் அடிக்கிறேன் பாருங்க. அப்போ நான் அப்படியே விட்டேன்னு வச்சிங்களேன், அப்புறம் நம்ம வாயில அடிப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் ஊரில் இருந்தேன். அப்போல்லாம் ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணான்னு வச்சிங்களேன், பிடிச்சி சத்தம் போட்டு விட்ருவாங்க. வீட்டில் யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு தேவையில்லாம பண்ணான். எனக்கு வண்டி எனக்கு லேட்டு, எனக்கு ஃபோன் அடித்தது பிரச்சனை இல்லை. ஆனால் பட் அந்த இது பண்ணான் பார்த்தீங்களா, வண்டி டோரை சாத்திட்டு போனானே, எனக்கு டென்ஷன் ஆகிட்டு அவனை விட்டுட்டு தேட மாட்டான். இன்னும் 2 நாள் இருக்கட்டும். அவனுக்கு ஏதாச்சும் நம்மக்கிட்ட தேவையில்லாத வேலை இன்னும் பண்ண, ஒரு வேலை பண்ணுனா அவனுக்கு போனால் போதுன்னு ஒரு வேலை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பேக்கை எடுத்து கொண்டு உள்ளே வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் என் வேலையெல்லாம் கிடையாது. ஏதாவது சில்லு வண்டு பையன் ஏதோ சின்ன பையன் தேவையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணால் நம்மளை வாங்கி அடிக்கிறான். அதனால் விட மாட்டேன். இன்னும் ஒரு 2 நாள் பாருங்கள், 2 நாள் பார்ப்பான். இன்னும் அப்படியே தும்முறா இருந்தானா ஒரே வார்த்தை சொல்லிடுவோம், பேக்கில் நல்லா எடுத்துட முடியாது. உங்கள் அம்மா, அவங்க அம்மா வண்டியில் தான் உட்காந்துருப்பாங்க. அம்மாவுக்கு நேரம் நான் சொல்லிட்டு போடுவேன். நிறைய வாட்டி முன்னெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் 2 வருஷம் தாங்க நான் இருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பிளானில் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சரி இருக்க வரைக்கும் அப்படி ஓட்டிட்டு போட்டுட்டு அவனுக்கு ரிவீட் அடிப்போம். போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 6:45 ஆகிட்டு. பையனை கொண்டு வந்து அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டேன். எப்போதும் நான் நேற்று 5:30 மணிக்கு கணக்கு பண்ணி போனேன். ஆனால் மேடம் வந்து ஒரு 4:45க்கெல்லாம் 6 மணிக்கு தான் முடியும்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் டயத்தை பார்த்துக்கிட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேன். மேடம் மெசேஜ் பண்ணதை பார்க்கவே இல்லை. அப்புறம் ஸ்கூலில் போயிட்டு வெயிட் பண்ணி அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா மேடம் குப்பூஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க ஒரு ரூபாய்க்கு. வாங்க போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வருவோம். குப்பூஸை பற்றி நாளைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோ வரும். நிறைய பேர் கேட்டிங்க குப்பூஸ்னால் என்னான்ட்டு. அதுக்கு டீட்டெயிலாக கொண்டு வந்து நாளைக்கு ஒரு சாயந்தரமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு தான் வீடியோ வரும். மறக்காமல் பாருங்கள். கடைக்கு வந்துட்டேன். ஆனால் குப்பூஸ் கடை திறந்துருக்கு. நமாஸ் பண்ண போயிட்டாங்க. வரத்துக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி இருந்து வாங்கிட்டு போவோம். போயிட்டு வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு நானும் பக்கத்து டீச்சர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு விடுவாங்க வாக்கிங்கு. ஏன்னா கிடைக்கிற டயத்தில் வாக்கிங் போயிடணும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அதிகம் நம்ம வந்து வண்டி ஓட்டுற வேலைங்கும் போது கொஞ்சம் வாக்கிங்லாம் போனால் நமக்கு வந்து உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராச்சும் நீங்கள் வீட்டு டிரைவராக வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் போக முடியலனாலும் பரவாயில்ல, சும்மா உள்ளுக்குள்ளேயே சும்மா சுற்றிங்க. ஏன்னா உடம்பு வந்து ரொம்ப முக்கியங்க. வாங்க வாக்கிங் நான் சேட்டாக போகும்போது மீட் பண்ணுறோம். ஓகே. இலந்த பழம் மரம் இருக்குங்க. இன்னும் 2 மாதம் ஆகும். இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கு. இலந்த பழம் மரம் மட்டும் நல்லா காய் நல்லா காய்ச்சி பழுத்துட்டு தினைக்கு நமக்கு அதான் வேலை, இலந்த பழம் விற்கிறதான். அங்கே இருக்குது பக்கத்தில். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தான் நான் லாங் வீடியோ பக்கமே வந்தேன். ஆனால் லைக் போட்டு பாருங்கள். லைக் போட சொல்லிட்டா
லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
மலையாளத்தில் சொல்லு. மலையாளத்தில்
லைக் അടിക്കുക, ഫോളോ ചെയ്യുക.
அப்புறம் வேற மலையாளத்தில் வேறு அவ்வளோதானே?
അത്.
சரி ஓகே, நாளைக்கு சந்திப்போங்க.